Hi friends, welcome to Hindu newspaper analysis in Tamil. Exam ரிலவெண்ட்டான important articles நியூஸில் வந்தது, அதை வந்து ஜிஎஸ் சிலபஸோட லிங்க் பண்ணி பிகைண்ட் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட லிங்க் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுடேஸ் ஃபஸ்ட் நியூஸ் கிளிப் என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து டெட்லைன் ஃபார் எஸ்ஐஆர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 5 states and 1 union வந்துச்சு. இந்த யூபிஎஸ்சி சிலபஸோட லிங்க் பண்ணால் GS 2 polity and governance கூட, TNPSC சிலபஸ்னால் பேப்பர் 3ல் பாலிட்டி அண்ட் ஐஆர், பேப்பர் 2ல் சோசியல் இஷ்யூஸ் கூடயும் லிங்க் பண்ணலாம். நியூஸ் பேப்பரில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்க்கலாம் வாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம்ல, அது வந்து தமிழ்நாடு அண்ட் குஜராத் வந்து December 14 to December 19 வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து டிசம்பர் 18 சொன்னதை வந்து டிசம்பர் 23 வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ் தான் லாங்கஸ்ட் எக்ஸ்டென்ஷன், டிசம்பர் 26 ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து டிசம்பர் 31 வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. No extension for West Bengal, Goa, Puducherry, Lakshadweep, Rajasthan. கேரளாவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸ்டென்ஸ் பண்ணியிருக்காங்க. கீ ஃபேக்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆல்ரெடி 99% to 100% வந்து எனுமரேஷன் வந்து ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இனிஷியலாக வந்து டெட்லைன் வந்து டிசம்பர் 4 இருந்துச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணது வந்து டிசம்பர் 11, இப்போ அகைன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் மொத்தமாக வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளேயே நாங்கள் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து கம்ப்ளீட்டாக பப்ளிஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay friends, behind the newspaper வந்து எஸ்ஐஆர்னு நிறைய டைம் நியூஸில் வந்திருக்கா, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம், கிளியராக வாங்க. எஸ்ஐஆர்னால் ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய லெவல் எலெக்ஷன் வருதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் வருதா, அது மாதிரி இருக்கும்போது பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து எல்லா வீட்லையும் போயிட்டு தகவலெல்லாம் கரெக்டாக இருக்கா அது மாதிரி செக் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறதுக்காக எடுக்கிற ஆக்ஷன் தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லுவோம். இது வந்து என்னென்ன பர்பஸ்னால், ஓட்டர் லிஸ்டஸ் வந்து அப்டேட் பண்ண முடியும், நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லாதவங்களை டெலீட் பண்ணலாம், ஏதாவது கரெக்ஷன்னாலும் அப்டேட் பண்ண முடியும். அப்புறம் வந்து டூப்ளிகேஷன்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த ஆக்ஷன்ஸ் வந்து வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லீகல் பேசிஸ் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா இந்த ஆக்ஷனுக்கு. Section 21 Representation of People Act 1950, அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து எம்பவர் பண்ணுது. அது என்னென்னா, எலக்ட்ரல் ரோல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, ரிவிஷன் பண்ணுறது எல்லாமே அவங்கக்கிட்ட தான் இருக்குது பவர். அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 324 என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு ஃபுல் அத்தாரிட்டி தருது, எலக்ட்ரல் ரோல் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு, எலெக்ஷன்ஸை வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ஆர்டிகல் 326ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, except crime, unsound mind, corruption அது மாதிரி இல்லாதவங்க 18 வயசு ஆகியிருக்கவங்களுக்கு ஓட்டிங் உரிமை வந்து தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சுப்ரீம் கோர்ட் இதுக்கு ரிலவெண்ட்டாக என்ன ஸ்டாண்டில் இருக்குன்னு பார்க்கலாமா? மோகேந்தர் சிங் கில் கேஸ் 1977ல் என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷன்